தினமும் ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோமா? கொஞ்சம் வெரைட்டியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் receipe பார்க்கலாமா? வெஜிடபிள்ரைஸ் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 5லேருந்து 7 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாராளமாக ஊற்றினா தான் நமக்கு காய்கள் வதக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து எந்த அளவுக்கு உங்களால் குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுதோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வேகும். அதை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதும் அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண கொடமிளகாவை சேர்த்துக்கோங்க. அதை நான் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்துருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடமிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் வெந்திருக்கா இல்லையான்னு. வெந்திருந்ததுன்னா ஓகே. அதுக்கப்புறமா லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வடித்த சோறு இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளோட வெஜிடபிள்ரைஸ் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சாஸ் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.